வணக்கம். நம்ம வீட்டு ரோஜா செடிகளில் சீசனுக்கு ஏற்ற மாதிரி சில மாற்றங்கள் வந்துருங்க. இப்போ மழை பெய்துட்ருக்கிறதுனால செடிகளில் இலைகள் மஞ்சளாகலாம், மொட்டுக்கள் கருக ஆரம்பிக்கலாம். இந்த சூழ்நிலையில் நாம் பூச்சி விரட்டி தெளிக்கணும். கெம் ஆர் எக்ஸோடஸ் இவை இரண்டில் நீங்கள் எது வேணால் தெளிக்கலாம். அல்லது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வேப்ப எண்ணெய் கரைசலை நீங்கள் கொடுக்கலாம். அப்படி கொடுத்தால் மட்டும்தான் இந்த சீசனில் இலைகள் நமக்கு பசுமையாக இருக்கும். இல்லைன்னா இலைகள் பழுத்து அல்லது காய்ந்து இப்படி செடியில் மாற்றங்கள் வரும், மொட்டுகள் முழுமையாக விரியாது. அதனாலேயே நம்ம இந்த சீசனில் கண்டிப்பாக பூச்சி விரட்டி கொடுத்துடலாம். நான் இன்று எக்ஸோடஸ் என்ற ஆர்கானிக் பூச்சி விரட்டியை நாம் கொடுக்க போகிறோம். இதனால் இலைகள் இப்படி நீங்கள் பார்க்குற மாதிரி பசுமையாக இருக்கும். செடியில் எந்தவித மாற்றமும் இல்லாமல் பசுமையாக இருக்கும். இப்படி ரோஜா செடிகளுக்கு மட்டும் இல்லாமல் அடினியம் போன்ற பல செடிகளுக்கும் நாம் இந்த சீசனில் பூச்சி விரட்டி தெளிச்சிடலாம். இல்லைன்னா நம்ம வீட்டு செடிகளில் பூச்சி தாக்குதலால் செடியில் மாற்றங்கள் ஏற்படும், ஹெல்த்தியாக இருக்காது. அதனாலேயே நம்ம தொடர்ந்து பூச்சி விரட்டிகளை 10 நாட்களுக்கு ஒரு முறையாவது அல்லது 15 நாட்களுக்கு ஒரு முறையாவது தெளிச்சிடணும். அப்போ தான் இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி பசுமையாக இருக்கும். மழைக்காலத்தில் கண்டிப்பாக கொடுத்துடணுங்க. துளிர் வந்தாலே இந்த துளிர்களை தேடி பூச்சிகள் வந்துடும், அழகான துளிர்களை கட் பண்ணிடும். இப்படி நீங்கள் பார்க்குற எக்ஸோடஸ் நல்ல ஒரு ஹெல்த்தியான பூச்சி விரட்டி, அதுவும் இல்லாமல் ஒரு பயிரூக்கியாகவும் இருக்கும். இதை நாம் கொடுக்கலாம். 1 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் வீதம் நான் கொடுக்க போகிறேன். 10 லிட்டர் தண்ணிக்கு 10 ml exodus எடுத்திருக்கேன். நீங்கள் கெம் கொடுக்கலாம் அல்லது வேப்ப எண்ணெய் கரைசல் கொடுக்கலாம், எது வேண்டுமானாலும் கொடுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இப்படி துளிர்களை பார்த்த உடனே நீங்கள் ஒரு பூச்சி விரட்டி தெளிச்சிட்டிங்கன்னா இந்த துளிர்கள் நமக்கு தொடர்ந்து ஹெல்த்தியாக வர ஆரம்பிக்கும். இப்படி எல்லா பூச்செடிகளுக்குமே நான் இன்று எக்ஸோடஸ் கொடுத்துட்றேங்க. இதிலிருந்து இன்னும் அடுத்த வாரத்தில் நம்ம திரும்பவும் கொடுக்கலாம். மழை இருந்தால் அடுத்த வாரம் கொடுக்கலாம், இல்லைன்னா 10 நாட்களுக்கு பிறகு நாம் கொடுத்துக்கலாம். 4 நாட்களுக்கு பிறகு ஃபங்கிசைட் கொடுத்துருங்க. சாஃப்னு சொல்லக்கூடிய ஃபங்கிசைட் கொடுக்கலாம், அல்லது உங்கள் வீட்டில் என்ன ஃபங்கிசைடு இருக்கோ கொடுத்துர்லாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியான ஹெல்த்தியான ஒரு மொட்டுக்களும் அதற்கான பூக்களும் நமக்கு கிடைக்கும். செடி நல்லாவே செழிப்பாக இருக்குது பாருங்கள். இது ஒரு அடர்த்தியான சிவப்பு நிறம் கொண்ட நாட்டு வகை ரோஜா பூக்கட்டும், உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். நல்லாவே வந்திருக்கு. இப்படி இருக்கக்கூடிய செடிகளை நாம் நல்லா காப்பாற்றணும். அதற்காகவே எக்ஸோடஸ் தெளிச்சிட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ரோஜா செடிகளுக்கு பூச்சி விரட்டி தெளித்து தொடர் பராமரிப்பு கொடுத்து அதிக பூக்களை உங்கள் தோட்டத்துலேயும் நீங்கள் கண்டிப்பாக எடுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.